அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் ஆன் கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக வானத்தின் வாசல் சர்ச் இந்த இடத்தில் உள்ளது. இந்த இடத்திலிருந்து ஆப்போசிட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. 41 அடி அகலம், 55 அடி நீளம், 2255 ஸ்கொயர் ஃபீட், CMDA approval உள்ளது. சவுத் ஃபேஸிங், 20 அடி ரோடு. விலை 6000 ரூபாய் மட்டுமே. இரண்டு இடமாக பிரித்தும் தரப்படும். வாடிக்கையாளர்களே, இது கடப்பா ரோடு ஆன் பஸ் ரூட். இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, ஆன் கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த கடப்பா ரோட்டில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த இடத்தில் 3500 ரூபாய், 4000 ரூபாய் விலையில் விற்றன. இப்பொழுது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 6000 ரூபாய். அடுத்தது 6500, 7000 ரூபாய் வரை இந்த இடத்தில் சென்று விட்டது விலை. இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக நம்ம முன்னாடி சொன்ன வானத்தின் வாசல் சர்ச் உள்ளது மற்றும் அஸ்ஸாதிக் மஸ்ஜிதும் அருகிலேயே உள்ளது. இந்த ஜஸ்ட் இங்கிருந்து ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமது இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது 100 மீட்டரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர், தார் ரோடு மிக சூப்பராக போடப்பட்டுள்ளது. நேதாஜி நகர்.
இந்த அருகிலேயே பார்க்கு, வாக்கிங் ட்ரக், குளம் புதிதாக உருவாக்கப்பட்டது. பார்க்கு, வாக்கிங் ட்ரக் மற்றும் குளம். அப்படியே ரைட் சைடில் இது பார்க் உள்ளது. இது தார் ரோடு. சுற்றில் உள்ள வீடுகள் பார்கள். இதே நகரில் அடுத்த ரோட்டில் அதிகமான வீடுகள் வந்து விட்டது. இது 20 அடி ரோடு. வீடு வந்தவுடன் தார் ரோடு போடுவார்கள். தற்சமயம் தார் ரோடு போடவில்லை. இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்தது, விற்பனை ஆகிவிட்டது. அடுத்த இடம் இந்த இடம். அப்படியே இந்த இடம் நாம் பார்த்து கொண்டு உள்ள இடம் கார்னர் கல் கட்டி கொள்ளிருக்கார்கள். இந்த இரண்டு வீடும் ஒயிட் கலர் உள்ள இந்த இரண்டு வீட்டிற்கு அப்படியே பின்புறம் இந்த இடம் 41 அடி அகலம், 41 அடி அகலம், 55 அடி நீளம், 2255 ஸ்கொயர் ஃபீட். சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. இடத்தை இரண்டாக பிரித்தும் தரப்படும். சதுரடி விலை 6000 ரூபாய் மட்டுமே. சதுரடி விலை 6000 ரூபாய் மட்டுமே. 20 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். மெயின் ரோட்டிலிருந்து, கடப்பா ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது 100 மீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. இங்கிருந்து பார்த்தால் நமது முன்னாடி நாம் பார்த்தோம் அல்லவா, வானத்தின் வாசல் சர்ச் இங்கிருந்து நேரடியாக தெரிகின்றது. வானத்தின் வாசல் சர்ச்சிற்கு எதிரில் உள்ள நகர் தான் நமது இடம். மெயின் ரோட்டில் முதலில் பார்த்தோம், இங்கிருந்தும் அந்த இடம் தெரிகின்றது. மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.